வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடலை பொறுத்த வரைக்கும் வலுவான காற்று இருக்கிறது. தற்பொழுது அரபிக்கடலிலும் வலுவான காற்று, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு சற்று அப்பால் தொடங்கி ஆழ்கடலில் வலுவான காற்று ஆந்திர பிரதேசம், ஒடிசா வரைக்கும். ஆக முக்கடலிலும் வலுவான காற்று வீசுகிறது. தற்பொழுது கேரளா கடலோரத்தில் கூட கொஞ்சம் வலுவான காற்று இல்லை. ஆனால் படிப்படியாக காற்றோட வேகம் குமரி முனையிலிருந்து வடக்கே போக போக அதிகமாக இருக்கு. வடகடலோரத்தை வடகடல் ஓரம் ஒதுக்கி வடகடலோரத்திலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஆழ்கடலுக்கு போனால் வலுவான காற்று. கோடியக்கரை முனை முதல் குமரி முனை வரைக்கும் வலுவான காற்று. மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று. இதை விட கூடுதலான காற்று ஆந்திர பிரதேசம், ஒடிசா கடலோரம் சுமார் அறுபத்தைந்து எழுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வீசிக்கொண்டிருக்கிறது அங்கே ஒடிசா, ஆந்திர பிரதேசம் கடலோர பகுதி. அதே போல் ஒரு காற்று மகாராஷ்டிராவிலே நுழையுது. மகாராஷ்டிரா, குஜராத் கடலோரம், கோவா கடலோரம், கோவா முதல் அதாவது குஜராத்தோட கடலோரம் வரைக்கும், குஜராத்தோட துவாரகா கடலோரம் வரைக்கும் நல்ல ஒரு வலுவான காற்று இருக்கிறது. இந்த காற்று இன்னும் இரண்டு நாட்களுக்கு இருக்கும். இப்போ உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தீவிர தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதி இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் அதாவது புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்படலாம். அதாவது புயல் கிடையாது. எப்பொழுதுமே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானா, வங்கக்கடலை உருவானா வங்கக்கடலில் உள்ள எல்லா துறைமுகத்திலுமே ஏற்றுவாங்க. ஆக வரக்கூடிய மணி நேரங்களில், அதாவது நாளை அதிகாலைக்குள்ளார கண்டிப்பாக அதாவது மியான்மர் கடலோரம் தொடங்கி வங்கதேச கடலோரம் தொடங்கி ஒட்டுமொத்த கொல்கத்தாவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கடலோர துறைமுகத்திலையும் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றுவார்கள். ஆனால் புயல் கிடையாது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு தாழ்வு மண்டலமாக உருவாகிவிட்டது. இதனால ஏற்றப்படும். இது ரெண்டு நாளைக்கு காற்றை கொடுக்கும். இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான். நாளை மறுநாள் பெரிய அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. தொடர்ந்து இந்த காற்றோட வேகம் நாளை மறுநாள் இருந்து குறைஞ்சிரும். மீண்டும் எப்போ மீனவர்களுக்கு அச்சுறுத்தல்னு பார்த்தீங்கன்னா, கடல் தொழில் செய்பவர்களுக்கு இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அடுத்த வளிமண்டல சுழற்சி தான் உருவாக போகுது. அது ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்காது. வளிமண்டலத்தில் மேலடுக்கில் இருக்கும். அதனை அடுத்து மாத இறுதியிலிருந்து அதாவது கீழடுக்கு சுழற்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அது எப்படின்னா வரக்கூடிய இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு தேதியிலிருந்து கொஞ்சம் வங்கக்கடலில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு ஒரு சுழற்சி வரும்பொழுதும் கொஞ்சம் காற்றோட வேகத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் ஆந்திர மீண்டும் ஒரு நிகழ்வு இருபத்தொன்பதாம் தேதி ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கடலோரத்தில் உருவாகும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலையும் காற்று சுழற்சி நீடிக்கும் என்பதனால தமிழ்நாட்டில் காற்று சுழற்சி வெப்பச்சலன மழைப்பொழிவு பொழியும். கடலில் கொஞ்சம் இந்த மாத இறுதி நாட்களில் தான் அடுத்த காற்று. அதனால் இருபத்தி இன்னைக்கு தேதி ப இருபதாம் தேதி இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து நீங்கள் மீன்பிடிக்க போகலாம். இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும், இருபத்தஞ்சு வரைக்கும் பிரச்சனை இருக்காது. இருபத்தாறு இருபத்தி ஏழு கூட பிரச்சனை இருக்காது. மாத இறுதி இருபத்தி எட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று அச்சுறுத்தும் காற்று கடலில் இருக்கும். அதே போல் செப்டம்பர் முதல் வாரத்தில் இருக்கும். செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலேருந்து நீங்கள் போக முடியாதுங்க. செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வடகிழக்கு பருவமழை வரைக்கும், அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கினா அப்புறம் அடுத்த நிகழ்வு ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான். ஆக செப்டம்பர் எட்டிலிருந்து அப்புறம் ஜனவரி பதினாலு வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை. இடையில நிகழ்வு தொலைவில் இருக்கும் பொழுதோ கரை கடந்து போதோ கரை கடந்து போகும்பொழுதோ மீன்பிடிக்க போகலாம். ஆனால் பெரும்பாலான நாட்கள் அச்சுறுத்தும் வானிலையாகத்தான் இருக்கும் செப்டம்பர் எட்டிலிருந்து பொங்கல் வரைக்கும். இதில் தென்மேற்கு பருவமழை காலம் அக்டோபர் பதினாலு வரைக்கும், செப்டம்பர் பத்து எட்டிலிருந்து அக்டோபர் பதினாலு, அக்டோபர் பதினெட்டிலிருந்து பொங்கல் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காலம். இதில் எல்லாமே அச்சுறுத்தல் இருக்கும். ஆகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய மழை இல்லை. அதாவது தென்மேற்கு பருவமழை மட்டும் சாரலாக நீடித்து கொண்டிருக்கிறது இலங்கையோட தென்மேற்கு பகுதியில். அதுவும் பெரிய மழை இல்லை, இப்பொழுதைக்கு பெரிய மழை இல்லை. தமிழ்நாட்டுக்கு மழை எப்போ எதிர்பார்க்கிறோமோ அதே நாளில் தான் மழையும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஆங்காங்கே தொடங்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நல்ல மழைன்னா மாத இறுதி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேலே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் கிழக்கு கரையோரத்தில் மழைப்பிடிப்பை கொடுக்கும். கண்டிப்பாக இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று இலங்கைக்கு கொஞ்சம் மாலை இரவு இடிமழை பொழிவு கொஞ்சம் கூடுதலாகும். செப்டம்பர் முதல் வாரத்திலே நல்ல மழைப்பொழிவு இருக்குது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலேருந்து இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவு. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பசலன இடிமழை பொழிவு அதிகரிக்கும். இப்போ செப்டம்பர் இருபத்தி ஒன்பதுலேருந்து சாரி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுலேருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை காற்று சுழற்சியின் காரணமாக. அப்போது இதில் ஒரு மூன்று நாள், அதில் ஒரு ஏழு நாள், ஒரு பத்து நாளைக்கு அக்டோ செப்டம்பர் ஏழு வரைக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுலேருந்து இருபத்தொம்பது முப்பது, அதில் ஒரு ஏழு நாள் ஏழாம் தேதி வரைக்கும் செப்டம்பரில். இது மட்டும் வளிமண்டல சுழற்சி காரணமாக இலங்கையில் இடிமழை பொழிவு இருக்கும். அதனைத் தொடர்ந்து தாழ்வு பகுதிகள் உருவாகவும் வளிமண்டல சுழற்சியோடு இணைந்த தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை வெப்பசலன மழைப்பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு எல்லாம் செப்டம்பர் எட்டுக்கு மேல் தீவிரமடையும். செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே மேலும் தீவிரமடையும். செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை இலங்கைக்கும் கொடுக்க இருக்கிறது, தமிழ்நாட்டுக்கும் கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ கடந்த வாரம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது. இலங்கையில் பல இடங்களில் மழை இன்னும் ஒதுக்கி கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஒரு பக்கம் மழை பெய்கிறது, ஒரு பக்கம் மழை இல்லை என்று சந்தேக பார்வையில் இருப்பீங்க. கடந்த ஆண்டு எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் மழைப்பொழிவு தொடர்ந்து வெள்ளப்பெருக்கை பிப்ரவரிலேயே ஏற்படுத்தியது. இலங்கையில் கிழக்கு மாகாணங்கள்லாம் தென்கிழக்கு மாகாணங்கள்லாம் வெள்ளப்பெருக்கு பிப்ரவரியிலையுமே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இந்த ஆண்டும் தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே இருக்குது. இந்த எட்டாம் தேதிக்கு மேலே செப்டம்பர் எட்டுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சிலேருந்து உறுதியாக அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்திலும், அக்டோபர் பதினெட்டிலிருந்து பொங்கல் வரை, பொங்கலையும் தாண்டி பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும், பிப்ரவரி பதினஞ்சு இருபது தேதி வரைக்கும் கூட, பிப்ரவரி இறுதி வரைக்கும் கூட இலங்கைக்கு மழை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது, கவலைப்பட வேண்டாம். இந்த இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு குறைவு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஒரு சில இடங்கள்ல இருக்கும், அது ஒரு திருப்தியான மழையாக இருக்காது. இருபத்தி ஒன்பதுலேருந்து அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய மழைப்பொழிவு, கொஞ்சம் நம்பிக்கை வரக்கூடிய மழை இருக்கும். அது அது கூட உங்களுக்கு பரவலாக பெய்யாமல் சில இடங்களில் ஒதுக்கி கொண்டிருந்தாலும் செப்டம்பர் எட்டு பிறக்கட்டும் நிறைய மழை, செப்டம்பர் பதினாலு பிறக்கட்டும் மிகவும் அது நிறைய மழை, முழு நம்பிக்கை வரும். அதிலிருந்து பொங்கல் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழை திரும்பி நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பொங்கல் வரைக்கும் கிடையாது. இலங்கைக்கு பிப்ரவரியிலையும் மழை இருக்கும், பிப்ரவரிலையும் மழை இருக்கும். இந்த ஆண்டு வலுவான நிகழ்வுகள் நிறைய உண்டு, வலுவான நிகழ்வுகளும் உண்டு, சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மழை நீரை சேகரிப்பதற்கு தேவையான முன்னேற்பாட்டுடன் இருங்கள். மழை நிறைய இருக்கிறது. அதே போல் வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்வதற்கு இலங்கை வழியாகவும் நிறைய நிகழ்வுகள் கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டு எல்லா மாவட்டங்களுக்குமே கடலோர மாவட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க வரும்போது இலங்கையை ஒட்டி தான் வரும், இலங்கை கடந்து தான் வரும். அதனால் இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவுகள் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்குது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் கூட இறுதி கட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடவும், தினசரி வானிலை அறியும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு மழை தூறல் விழும்பொழுது வானிலை அறிக்கையை பார்க்காமல் தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.